நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான இளையராஜா பாடல்களை எடுத்து அச்சசலா அவர் குரல்லே பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கிறவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான Saran Raja. அவர் இந்த வாரம் Super Singer போட்டியாளர்களே நடுவர்களா வந்து கலந்துக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு பாடுற ஒன் ஆன் ஒன் ரவுண்ட்ல அவருக்கு எதிராக பாடின தீக்ஷனாவோட போட்டியா ராமராஜனுடைய என்னை விட்டு போகாதே படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடிய பொண்ணை போல ஆத்தான்ற ரொம்பவே மெலடியான அம்மா பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே வேற லெவல்ல கண்கலங்க வச்சிருந்தாரு.
பொண்ண போல ஆத்தா என்ன பெ.
இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அங்கிருந்த எல்லாருமே ரொம்பவே எமோஷனல் ஆக, அதுல குறிப்பா செந்தில் கணேஷ் மற்றும் சத்யபிரகாஷ் அவர்கள் பேசும்போது இந்த பாடலை நீங்க ரொம்பவே மனமுருக பாடியிருந்தீங்க, கேட்கிற எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க, இந்த பாடலை இளையராஜா அவர்கள் பாடும்போது கேட்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டு அவர் பெஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் ஆயிருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.